ஓம் நம சிவய. ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஏழாம் திருமுறை திரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய தேவாரப் பதிகம். திருவீழிமிழலை திருச்சிற்றம்பலம். நம்பினார்கருள் செய்யும் அந்தணர் நான் மறைக்கிடமாய வேள்வியுள் செம்பொன் ஏர்மடவார் அணி பெற்ற திருமிழலை உம்பரர் தொழு தேத்த மாமலை யாழொடு முடனே உறைவிடம் அம்பொன் வீழி கொண்டீர் அடியேற்கும் அருளுதிரே. விடம்கொள் மாமிடற்றீர் வெள்ளைச் சுருள் ஒன்றிட்டு விட்ட காதினீர் என்று திடம்கொள் சிந்தையினார்களி காக்கும் திருமிழலை மடங்கள் பூண்ட விமானம் மண்மிசை வந்தெழுச்சிய வான நாட்டையும் அடங்கல் வீழி கொண்டீர் அடியேற்கும் அருளுதிரே. ஊனை உற்றுயிர் ஆயினீர் ஒளி மூன்று மாய்த்தெளி நீரொடு ஆனஞ்சின் தேனை ஆட்டுகந்தீர் செழுமாட திருமிழலை மானை மேவிய கையினீர் மழு ஏந்தி நீர் மங்கை பாகத்தீர் விண்ணில் ஆன வீழி கொண்டீர் அடியேற்கும் அருளுதிரே. பந்தம் வீடிவை பன்னி நீர் படீரீர் மதிப்பிதிர் கன்னி ஈரென்று சிந்தை செய்திருக்கும் செங்கையாளர் திருமிழலை வந்து நாடகம் வான நாடியர் ஆடமாள் அயன் ஏத்த நாள்தோறும் அந்தன் வீழி கொண்டீர் அடியேற்கும் அருளுதிரே. புரிசை மூன்றையும் பொன்ற குன்றவிழ் ஏந்தி வேதப்புரவி தேர்மிசை திரிச்சை நான் மறையோர் சிறந்தேத்தும் திருமிழலை பரிசினால் அடி போற்றும் பத்தர்கள் பாடி ஆட பரிந்து நல்கினீர் அரிய வீழி கொண்டீர் அடியேற்கும் அருளுதிரே. எரிந்த சண்டி இடந்த கண்ணப்பன் ஏத்து பத்தர்கட்கேற்றம் நல்கினீர் செறிந்த பூம்பொழில் தேன்துளி வீசும் திருமிழலை நிறைந்த அந்தணர் நித்தம் நாள்தோறும் நேசத்தால் உமை பூசிக்கும் இடம் அறிந்து வீழி கொண்டீர் அடியேற்கும் அருளுதிரே.
பணிந்த பார்த்தன் பகீரதன் பல பத்தர் சித்தர்க்கு பண்டோ நல்கினீர். திணிந்த மாடம் தோறும் செல்வம் மல்கு திருமிழலை தனிந்த அந்தணர் சந்தி நாள்தோறும் அந்தி வானிடு பூச்சிறப்பு அவை அணிந்து வீழி கொண்டீர் அடியேற்கும் அருளுதிரே. பரந்த பாரிடம் ஊரிடை பழி பற்றி பார்த்துணும் சுற்றம் ஆயினீர். தெரிந்த நாள் மறை யோர்க்கிடம் ஆகிய திருமிழலை இருந்து நீர் தமிழோடிசை கேட்கும் இச்சையால் காசு நித்தல் நல்கினீர். அருந்தன் வீழி கொண்டீர் அடியேற்கும் அருளுதிரே. தூய நீர் அமுதாயவார் அது சொல்லுக என்றுமை கேட்க சொல்லினீர். தீயரா குலை யார் செழுமாடத் திருமிழலை மேய நீர் பழி ஏற்றதென்னென்று விண்ணப்பம் செய்பவர்க்கு மெய்ப்பொருள் ஆய வீழி கொண்டீர் அடியேற்கும் அருளுதிரே. வேத வேதியர் வேத நீதியது ஓதுவார் விரி நீர் மிழலையுள் ஆதி வீழி கொண்டீர் அடியேற்கும் அருளுக என்று நாதகீதம் வண்டோதுவார்பொழில் நாவலூரன் வன்தொண்டன் நற்றமிழ் பாதம் ஓத வல்லார் பரனோடு கூடுவரே. திருச்சிற்றம்பலம்.